தேர்தல் களம் சூடு பிடித்திருக்கும் இன்றைய நேரத்தில் இப்ப பாத்தீங்கன்னா முக்கிய அரசியல் பிரமுகர்கள்லாம் நம்மளுடைய அரங்கத்திற்கு வந்திருக்காங்க. எந்தெந்த கட்சி எவ்வளவு பலம் வாய்ந்திருக்குன்னு அவங்களே நம்ம கேட்போம். மேடம் வணக்கம். மேடம், உங்களுடைய கட்சி எவ்வளவு பலம் வாய்ந்தது, எவ்வளவு பலம் வாய்ந்திருக்குன்னு நீங்க சொல்லுங்க.
வணக்கம். அது தேர்தல் முடிவுல எங்க கட்சியோட பலம் தெரியும்.
அது கனவுமா, எங்க கட்சி தாம்மா ஜெயிக்கும்.
நாங்கள் பழைய கட்சி, நாங்கள் தான் ஜெயிப்போம்.
நாங்கள் வந்து மக்களை சார்ந்திருக்கோம். அதனால எங்களுடைய அந்த ரிசல்ட்டு மக்கள் கையில் தான் இருக்கு. மக்கள் எங்களை நம்பி இருக்காங்க, நாங்கள் மக்கள் நம்பி இருக்கோம். இதை விட ஒரு வார்த்தையில் எதுவும் சொல்ல முடியாது.
சரி, அருமையாக அவங்களோட கருத்தை முதல்ல முன் வச்சுக்க. சரி, நீங்க இப்போ என்ன வியூகம் மக்கள்கிட்ட நீங்க வகுத்திருக்கீங்க?
வியூகம் அப்படின்னா ஒரு கட்சியை சார்ந்து, கொள்கையை சார்ந்து அது ஒரு பக்கம் இருக்கு, கூட்டணியை சார்ந்து ஒரு பக்கம் இருக்கு. ஆனால் நாங்கள் அப்படி எதையும் வியூகமா அமைக்கல. அதெல்லாம் வந்து சப்போர்ட்டாக தான் வைக்கிறோம். அதுதான் வியூகம்லாம் கிடையாது. எங்க வியூகம் ஒன்னே ஒன்று, மக்களுக்கு நல்லது செய்யணும். இந்த ஒரு வியூகமே எங்களை வெற்றி பெற செய்யும்ன்றதுல அசைக்க முடியாத நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு.
சரி, நீங்க சொல்லுங்க.
வியூகம்னா வெளில சொல்லக்கூடாதுங்க. அப்படி நாங்க வெளில சொன்னா அது திருடிப்பாங்க.
ஆமா,
வெளியில சொல்லாம அதை நாங்க
செயல்படுத்தி கீச்சிருவீங்க. ஏங்க வியூகம் அது இருக்கலாங்க. மக்களிடையே வியூகத்தை வகுக்காம ஒரு விஷயத்த மூடி மறைச்சிப்பாங்களா, திருடிப்பாங்களா இவங்க? அப்படியே அப்படிதான் இது நாள் வரைக்கும் நீங்க தான் வந்திருக்கலாமே, சீட்டுக்கே வரலங்க இவங்க.
Mister kothandam, mister kothandam, mister kothandam, அவங்கள பேச விடுங்க.
என்னது அப்படி வியூகம் வச்சு இது வரைக்கும் என்ன பண்ணிருக்காங்களா?
இது உங்களுக்கான நேரம் இல்ல, அவங்களுக்கு ஒதுக்கப்பட்ட நேரம்.
அது கரெக்டுங்க. என்னமோ நாங்க திருடி போனாங்க அர்த்தம்.
மிஸ்டர் kothandam, நீங்க 4 அரங்கத்துக்கு 4 பேர் வந்திருக்கீங்க, 4 கட்சி உங்களை அவங்க சொல்லல.
எங்களுக்கு அறிவு இல்லையா? எங்களுக்கு திறமை இல்லையா? இவங்க கட்சி என்னமா பேசுற நீ? ஏதோ அரங்கத்துக்கு வந்தா ஊயிச்சதுக்கு பேசக்கூடாது. இருங்க, ஊயிச்சதுக்கு திருடாங்க பேசாதீங்க. நீங்க கேன பாருனாங்களா?
மிஸ்டர் kothandam, கொஞ்சம் சாந்த இருங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க.
என்னங்க
மேடம், நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க. உங்களுக்கு உண்டான நேரம் வரும்போது நீங்க பேசுங்க. அவங்களுக்கு ஒதுக்கப்பட்ட நேரம். நீங்க தொடரலாம், உங்களுடைய கருத்தை நீங்க தொடருங்க.
இங்க பாருங்க, வியூகம்ன்றது மகாபாரதத்துல வியூகம் அமைச்சுதான் செயல்பட்டு இருக்காங்க.
மகாபாரதம் ராமாயணம். ஏங்க இப்போ நீங்க ஏங்க என்ன பேசுறீங்க? நீங்க எதுக்கு எடுத்தாலும் ஏதோ ஒண்ணு எடுத்து பேசுறீங்க. உங்க கட்சி திறமை என்ன? சக்தி இருக்கா? திராணி இருக்கா? உங்களுக்கு நிக்கிறதுக்கு திராணி இருக்கா? வேட்பாளர் இருக்காங்களா? அத்தனை வேட்பாளர் இருக்காங்களா?
மிஸ்டர் kothandam,
நீங்க மகாபாரத ராமாயணம் தான் இங்க பேசாதீங்க.
இருங்க இருங்க இருங்க. நான் மீண்டும் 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 நீங்களே பேசுனீங்கன்னா அப்ப இவங்கெல்லாம் நான் சும்மா வர வச்சிருக்கோங்களா?
இல்லைங்க ஐயா, என்ன வாய்க்கு வந்து பேசுறாங்கன்னா
நாங்க கொஞ்சம் அமைதியா சாந்தமா இருங்க.
அவங்கள சொல்லுங்க, நீங்க அவங்கள சொல்லுங்க, பாக்குறாங்க, அவங்களுக்கு தெரியிட்டுங்க.
எத்தனை பேர் இந்த நேரலையை பார்த்துட்டு இருக்காங்க.
என்ன மாதிரி இவங்க சொல்றது என்னமோ அந்த காலத்துல இருந்து இருக்கிற மாதிரி இருக்கிறது பேசுங்க. நீங்க என்ன கொள்கைங்க?
அவங்களுடைய கொள்கை கோட்பாடுகளை அவங்க முன் வைக்கிறாங்க.
என்ன கொள்கை சொல்ல சொல்லு. அவங்க கட்சி கொள்கை இருக்குன்றீங்களா? ஒரு 4 கொள்கை சொல்ல சொல்லுங்க, நாங்க அரசியல் விட்டே விலகுறோம். 4 கொள்கை சொல்லுமா? உன் கட்சியில பேச்சாளரா வந்திருக்குல்ல, 4 கொள்கை சொல்லுமா?
ஏங்க ஏங்க நீங்க இத பாருங்க மிஸ்டர்
நீ திராணி இருந்தா தைரியம் தான், தைரியம் தான் நீ சொல்லுமா? அதுக்கு டிவி பார்க்க சொல்லுங்க போயிட்டு.
என்னப்பா இவர் ஓவரா பேசிக்கிட்டு இருக்கிறாரு?
ராமாயண மகாபாரதம் டிவி பார்க்க சொல்லு.
மிஸ்டர் kothandam, கொஞ்சம் அமைதியா இருங்க. நேரம் இல்ல, அத்தனை பேர் பார்த்துட்டு இருக்காங்க.
என்னங்க அமையா இருட்டுங்க, அவங்க வாய மூடு சொல்லுங்க.
என்ன
கட்சியை பத்தி பேச முடிஞ்சா பேச சொல்லுங்க.
சரி, கொஞ்சம் அமைதியா இருங்க, அமைதியா இருங்க. நேர்களே, அடுத்தது ஒரு இடைவெளிக்கு அப்புறம் உங்களை நான் சந்திக்கிறேன். ஒரு சின்ன இடைவெளி.
நேர்களே, பரபரப்பா போயிட்டு இருக்கோம். இந்த தேர்தல் களத்துல எல்லாம் பரபரப்பா அந்தந்த கட்சியை சார்ந்தவங்களாம் முன்வைக்கிறாங்க அவங்க கொள்கை கோட்பாடுகளை. அடுத்தபடியாக நான் யார்கிட்ட என்னுடைய கேள்வியை முன்வைக்க போறேன்னா, ஐயா நீங்க சொல்லுங்க, உங்களுடைய கட்சியோட கொள்கை கோட்பாடுகளை பத்தி.
அதெல்லாம் அழிஞ்சிச்சு, என்னைக்கும் அழிஞ்சு போச்சு. பாத்தீங்களா, அந்த கட்சியுடைய கொள்கை எல்லாம் என்னைக்கும் அழிஞ்சு போச்சுங்க. மக்களுக்கு மறந்து போயிட்டாங்க.
மிஸ்டர் kothandan சார், தயவு செஞ்சு சார், ஏன் சார் இரு
ஏங்க நீங்க புரியும். ஏங்க உங்க கட்சி கொள்கை இன்னைக்கு தேவையா? கம்ப்யூட்டர் மயம், போன் மயமாயி போச்சு, கிரைண்டர் சுத்துது, இப்படி ஆட்டுக்கல் கிடையாது. அந்த காலத்து கொள்கையை வச்சு இப்ப என்ன பண்ண போறீங்க? இல்ல அந்த காலத்து கொள்கையை நீங்க ஃபாலோ பண்ணி தான் இன்னி வரைக்கும் இது மாதிரி நடுத்தர திரு திரு முழிக்க வேண்டியதில்லை. சோத்து நாம நீ ஏமா என்ன பாக்குற பாரு.
மிஸ்டர் ஐயா, ஒரு 15 எம்எல்ஏ வச்சு வழி நடத்துது அந்த கட்சி.
இதோட லாஸ்ட் அவ்வளவுதான்.
அவங்கள எதுக்கு நேரம் இல்லை இப்படி கேக்குறீங்க? ஏன் சார் கொஞ்சம் நேரம் பேசுங்க சார்.
15 MLA இதோட க்ளோஸுங்க.
என்ன சார் உங்க கட்சியை சார்ந்த எத்தனை பேர் நேரம் இல்லை பாக்குறாங்க?
பேசுங்க பேசுங்க பேசுங்க
எங்களுக்கு தொடர்ந்து குறுஞ்செய்தி அனுப்பிச்சிட்டே இருக்காங்க சார். நீங்க உங்களுடைய இது முன்வைங்க, பேசுங்க.
பேசுங்க பேசுங்க, வைங்க வைங்க வைங்க, என்னென்ன வைக்கிறீங்களோ வைங்க. நகையை திரும்ப வைங்க கடையில. என்ன பின்ன வைங்க வைங்கன்னா
என்ன சார் நீங்களே பேசிட்டு இருந்தா எப்படி? அப்ப இவங்க 3 பேர் 4 பேர் எதுக்கு வந்திருக்காங்க?
பேசுங்க. சரி பேச சொல்லுங்க, பேச சொல்லுங்க.
ஐயா நீங்க சொல்லுங்க ஐயா.
எங்கய்யா பேச விடுறாரு அவரு? என்னென்னமோ அவர் வாய்க்கு வந்ததெல்லாம் கத்துறாரு, பேசுறாரு, குதிக்கிறாரு. நம்ம என்னய்யா பேச முடியும் அதுல?
ஏங்க ஐயா, நீங்க எவ்வளவு பழமையான கட்சியை சார்ந்தவர் அப்படின்னு சொல்லி தான் உங்களை கூட்டு வந்தாங்க. இவ்வளவு எவ்வளவு கேள்வி கேட்கிறாரு, அப்படியே நீங்க உட்காந்துட்டே இருக்கிறீங்க பாறாங்கல் மாதிரி. எதனா பேசுங்கய்யா, பதில் சொல்லுங்க.
நீங்க இப்ப எப்படி டென்ஷன் ஆனீங்க? நாங்க பழைய கட்சி, இப்ப அந்த காலத்துல இருந்து கட்சியை வளர்த்து கொஞ்சம் கொஞ்சமா கொண்டு வந்து இன்னைக்கு இவ்வளவு தூரம் வளர்த்து கொண்டு வச்சிருக்கோம். இவர் கண்ட மணிக்கு பேசுறாரு, நான் அதுல என்னத்தை பேச முடியும்?
அப்ப பேசுறதுக்கு ஒண்ணும் இல்லை, புரியுதா? பேசுறதுக்கு ஒண்ணும் இல்லைங்க. அவரே ஒத்துக்கிறாருங்க அவங்க கட்சியை பத்தி. படிப்படியா வளர்ந்து மக்களை சந்தித்து பல தேர்தல்கள் சந்தித்து வெற்றி பெற்ற நாங்கள் இதை செய்திருக்கிறோம், செய்வோம் பேசலாம்ல. திராணி இருக்கா, தில்லு இருக்கா? சொல்றாரு. நாங்க என்ன பேச முடியும்? ஓ, ஒரு சராசரி மனுஷனா கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்ல முடியல. 6 கோடி மக்கள்கிட்ட என்ன பேசுவாங்க, என்ன செய்வாங்க? தள்ளுமா, மூஞ்சி இப்படி தள்ளுமா, என்ன செய்ய முடியும் உங்களால?
சரி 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 சரி, மறுபடியும் மறுபடியும் நான் அதை தான் சொல்றேன் sir.
சிரிக்காதீங்க, சிரிக்காதீங்க நீங்க. நான் மக்களுக்காக கொந்தளிக்கிறேன் சார்.
Sir sir
மக்கள் தான் சார் இன்னைக்கு தேவை.
sir
மக்களுடைய தேவைக்காக தான் நாங்க பாடுபடுறோம். சும்மா அவர் என்னமோ சீட்டு வாங்கிட்டா 5 எம்எல்ஏ இருக்காருன்னா இருக்கட்டும், MLA வச்சு என்ன பண்ணுவாரு?
sir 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 ஒரு பழமையான கட்சியை சார்ந்தவருன்றாரு, அவருக்கு உண்டான எவ்வளவு பேர் பார்த்துட்டு இருக்காங்க.
இருக்கட்டுங்க.
அப்புறம் வெளியில சார்.
அவர் தான் சொல்றாரு நாங்க என்ன பேச முடியும், ஒண்ணுமே பேச முடியாதுன்றாரு. நானா சொன்னேன் நீங்க பேச வேணாம் நான் சொன்னாங்க.
சரி சரி, அமைதியா இருங்க. எல்லாருடைய கேள்வி நேரத்தை நீங்களே பயன்படுத்துறீங்க.
நீங்க இருங்க, நீங்க பேச வேணாம் நான் சொன்னேனா?
இருங்க இருங்க.
நீ பேச வேணாம், நீங்க ஒரு மைல் பேச மன்னிக்கணும். நீங்க பேச வேணாம் நான் தவிர்த்தேனா?
நீங்க பேசுங்க சார், பேச வேண்டாம்னு சொல்ல சார், நீங்க பேசுங்க.
பேசக்கூடாது நான் சொன்னேனா? ஏ அப்புறம்
நாங்க இவ்வளவு காலமா கட்சியை வளர்த்து கொண்டு வந்து என்னென்னலாம் மக்களுக்காக செஞ்சிருக்கோம், மக்களை நேர்ல போய் பார்த்திருக்கோம், அவ்வளவும் செஞ்சிருந்தும் நீங்க இந்த அளவுக்கு வந்து இவ்வளவு தூரம் பேசுறீங்களே, அதுதான் ஏன்னு கேக்குறேன்.
என்ன செஞ்சீங்க? என்ன செஞ்சீங்க சொல்லுங்க.
அததான் இல்ல அததான் ஐயா ஐயா மூங்கில் முருகன் அவர்களே, அதை தான் நாங்க கேட்கிறோம்.
சொல்லுங்க சொல்லுங்கயா, சொல்ல சொல்லுங்க, சும்மா வாயில பேசக்கூடாது. சொல்லுங்க சொல்லுங்க.
நீங்க என்னென்ன செஞ்சீங்க சொல்லுங்க. இன்னும் சற்று மாதங்கள்ல தேர்தல் வரப்போகுது, சொல்லுங்க.
சொல்லுங்க. சொல்றதுக்கு இருந்தா தானே சொல்றதுக்கு, இருந்தா தானே சொல்றதுக்கு, இல்லையே.
ஐயா ஐயா தயவு செஞ்சு
இப்ப இவ்வளவு தூரம் பேசுறாரு இல்லையா?
சொல்லுங்க, கொள்கை என்ன?
இப்ப இவ்வளவு தூரம் பேசுறாரு இல்லையா?
உங்க தலைவர் கொண்டு வந்த கொள்கை இருக்கா?
எதை செய்யலன்னு சொல்ல சொல்லுங்க.
இன்னைக்கு பேசாதீங்க, நீங்க பேச
இல்லங்க,
பேச விட்டாதான் சார்
தகுதி
எதை செய்யலன்னு சொல்ல
பேசுவாங்க.
ஏமா
சொல்லுங்க.
நீங்களே பேசிட்டே இருந்தா எப்படி பேசுவாங்க?
நீங்க கூட்டணி கிடைக்கும்னு சொல்லிட்டு அவங்களுக்காக ஜால்ரா போடாதீங்க.
அப்படி இல்லைங்க,
ஜால்ரெல்லாம் போல சார்.
அப்படியே தெரியுது.
ஒருத்தவங்களை பேச விட்டாதான் சார் நியாயம் கிடைக்கும்.
நீங்க கூட்டணி அமையும்.
இல்ல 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 இதை வன்மையா நான் கண்டிக்கிறேன்.
அப்படி இல்லைங்க,
இது
ஜால்ரா என்பது நீங்க வாபஸ் வாங்க, அப்படி சொல்லக்கூடாது.
என்ன அப்ப என்ன சொல்லிருந்தோம்?
நான் வன்மையா நான் கண்டிக்கிறேன். அப்படி கிடையாது, நீங்க வாபஸ் வாங்க.
பேச அப்ப அவர் பேசுகிறார், நான் பேசுறேன்.
சார் சார்
நடுவு இந்த அம்மா பூந்து என்ன சொல்றாங்க, இந்த அம்மா என்ன பேசுறாங்க?
அம்மா என்ன மேடம் உங்களுக்காக நான்
பேச விட்டாதானே சார் பேச முடியும்.
அப்படி இல்ல சார்.
இது எப்படி நாங்க என்ன சார் கூட்டணி?
பேச விட்டாங்க.
இது என்ன
நான் என்ன பேசுறேன்?
செய்யறத
கூட்டணி இருக்குது?
நான் என்ன பேசுறேன்?
எங்களை பேச விடுறீங்களா?
செய்யலன்னு சொன்னா கேட்கத்தான் செய்வாங்க யார் வேணாலும்.
யார் பேசினாலும் குறுக்க நீங்க வந்து பேசுறீங்க.
சரி பேசுங்க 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 பேசுங்க
நீ ஏன் மாட்டு நாங்க
பேசிட்டே இருக்கும்போது கூட்டணி
பேசுங்க.
சரி சரி சரி
சொல்வீங்களா நீங்க?
என்னத்துக்கா?
சரி சரி சரி, ஒரு சற்று நேரம் ஒரு விளம்பரம், சிறிய விளம்பர இடைவெளிக்கு அப்புறம். ஏங்க என்னங்க ஜடம் மாதிரி அப்படியே உட்காந்துக்கிட்டே இருக்கீங்க? 3 பேர் எவ்வளவு அழகா பேசுறாங்க, நீங்கன்னா அப்படியே உட்காந்துட்டே இருக்கீங்க. எதனா பேசுங்க. வயசுல பெரியவர்னு பாக்குறீங்களா, பச்சை பச்சையா கேட்பேன் பாத்துங்க. அங்க கேமராமேன் செக்ஷன்ல இருந்து டைரக்ட் செக்ஷன்ல இருந்து எனக்கு இன்ச்சு கொடுத்துட்டே இருக்காங்க. அந்த சும்மா உட்காந்துருக்கான் உட்காந்துருக்காங்க. எதனா பேசியா?
நான் பேசுறேன் சார். என்ன கேள்வி கேளு சார்.
ஐயா இப்ப நீங்க சொல்லுங்க, தேர்தல் நெருங்குற காலம் வந்துருச்சு, மக்கள்கிட்ட உங்களுடைய கொள்கை கோட்பாடுகளை எப்படி கொண்டு போய் சேர்க்க போறீங்க?
கிழிப்பாரு.
தம்பி தம்பி என்னுடைய
ம் ம்
தம்பி என் கட்சியுடைய
ம் போக்கு போக்கு போக்கு.
தம்பி.
ம் தம்பி தம்பின்னு 7 தடவை சொன்னார், போடுவீங்களா? நம்ம நான் பேசுகிறேன், நீங்களே தம்பி தம்பி தம்பின்னா யாருக்கு தம்பி, யாருக்கு அண்ணன்? இவருக்கு தம்பியா? நாங்கெல்லாம் புள்ள வயசுங்க எங்களுக்கு.
ஐயா ஐயா என்ன தம்பின்னு
தம்பி தம்பி உன்னுங்க தம்பின்னாரா? அப்போ நீ வயசானாலா? எங்க எங்களுக்கு கிடைக்குது கொஞ்ச நேரம் தாங்க. எங்கள் கட்சி கொள்கையும் மக்களுடைய கோட்பாடும் நாட்டினுடைய வறுமை ஒழிக்கப்பட வேண்டும், நாட்டினுடைய ஒற்றுமை ஓங்க வேண்டும், அதாவது இயற்கை வளம் பெருக வேண்டும், நீர்வளம் பெருக வேண்டும், நிலவளம் அழிக்கப்படுவதை தடுக்கப்பட வேண்டும். பல்வேறு கொள்கையின் அடிப்படையிலே நாங்கள் ஒவ்வொரு நாளும் போராடி கொண்டிருக்கும் இந்த நிலையில் நாங்கள் மக்களோடு சந்திக்கக்கூடிய இந்த தருணத்தில் நாங்கள் பேசுகின்ற வாய்ப்பை வாங்கியிருக்கிற நாங்கள் அதையெல்லாம் தவிர்த்து விட்டு இங்கு அமர்ந்து கொண்டிருக்கிறோம் என்றால், இதுபோல பேச்சாளர்கள் அழைத்து வைத்து லொக்கு லொக்குன்னு இருப்பிருந்தா நாங்கள் இந்த நேரத்தை வேஸ்ட் பண்ண முடியுமா? நீங்களே சொல்லுங்க.
சார் விடுங்க சார், அவர் வயசானவர்ன்ட்டு கூப்பிட்டாங்க, விடுங்க விடுங்க, கொஞ்சம் சார் அமைதியா இருங்க.
போடுங்க போடுங்க.
மேடம் இப்போ நீங்க சொல்லுங்க, உங்களுடைய கட்சியினுடைய சாதனையை பத்தி கொஞ்சம் மக்கள்கிட்ட விலாவரியா சொல்லுங்க.
சார் நான் பேசுறேன், கொஞ்ச நாள் இவர் வாயை மூடிட்டு இருக்க சொல்லுங்க.
இருக்கங்க, வாயை மூணு இருக்க.
வாயை மூடுங்க. எங்க
வாயை மூடுங்கலாம் பேசக்கூடாதுங்க.
ஒருமையில் மேடம், ஒருமையில பேசவே கூடாது.
வாயை மூடுங்கன்னா என்ன அர்த்தங்க?
இல்ல ஒருமையில அது வாபஸ் வாங்க, ஒருமையில பேசக்கூடாது.
சரி கொஞ்சம் அமைதியா இருங்க, ஓகேங்களா?
பேசு, பேசுங்க, பேசு பேசு.
அது வந்து நெறியாளர் சொல்லுவாருங்க.
நீங்க எனக்கு சொல்லாதீங்க, நெறியாளர் எங்களுக்கு சொல்லுவாங்க.
ஐயா
ஐயா எங்களுக்கு பேச வாய்ப்பு
சார் இருங்க
ஐயா ஐயா ஐயா
கொடுங்க சார்.
சார், அவங்க என்னதான் சொல்ல வர்றாங்கிறத முதல்ல கேளுங்க.
உங்களுக்கு தெரியாது, அதனால நீங்க கேட்கணுங்க.
ஐயா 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 ஐயா,
இல்ல சார், அவங்க
உங்களை பத்தி தெரியாதா?
அவங்கவுங்க கேள்வி நேரத்துல அவங்கவுங்க பேசுங்க.
முதல்ல என்ன சொல்றாங்கிறத சொல்லட்டுமே.
இந்த கட்சியை பத்தி எங்களுக்கு தெரியாதா?
தெரியும்
இருக்கட்டும்,
எங்க கட்சியை பத்தி என்ன தெரியும்?
இவங்க மேடைக்கு மேல பேசுறவங்க தெரியாதா?
நீ அது மாடு
எங்க கட்சி ஆட்சியில
அவங்க சொல்லட்டும், சொல்ல விடுங்க
ஆ ஆ
இருங்க, எங்க கட்சி ஆட்சியில இருக்கும் போது நாங்க மழை கொடுத்தோம், வெயில் கொடுத்தோம், காற்று கொடுத்தோம்.
ஆ ஆ ஆ
அப்படி நாங்க கொடுத்ததுனாலதான் இன்னைக்கு இந்த பிரபஞ்சமே இவ்வளவு அழகா இயங்கிட்டு இருக்குது.
நல்லா சொல்ற பொய்ய நல்லா புரிஞ்சுக்குங்க. இவங்க சொல்றது இந்த நாட்டுக்குன்னு சொல்ல, உலகத்துக்கு. ஏங்க, அமெரிக்கா தனி கண்டங்க, ஆஸ்திரேலியா தனி கண்டம், ஐரோப்பா தனி கண்டம், ஆசியா அண்டார்டிகா வேற கண்டம்.
ஆமா சார், ஆமா சார், ஆமா சார், கண்டம் தான்.
பேசாத.
ஆனா இங்க தனித்தனியா தனித்தனியா இருக்கா எல்லாத்துக்கும்? பிரபஞ்சத்துக்கு எல்லாருமே ஒண்ணுதானே?
எது உங்க கட்சி தான் மழை பெய்யுச்சுதா?
காற்று இதெல்லாம் தனித்தனியா கொடுத்துட்டு இருக்காங்க. ஒவ்வொரு கண்டத்துக்கும் ஒவ்வொரு கொடுக்குறாங்களா?
உங்க கட்சி மழை
மேடம்
ஆமா
பெய்யுச்சுதா? இப்ப அண்டார்டிகால மழை வரல.
மேடம் மேடம், கொஞ்சம் புரிஞ்சுதான் பேசுறீங்களா?
சரிங்க, அப்படியே இருக்குங்க, இருங்க.
நம்ம
அண்டார்டிகால மழை வருதா? உலகளாவிய மழை வர வச்சாங்கல்ல, அண்டார்டிகால மழை இருக்கா? பாலைவனத்துல மழை வருதா? வெயில் அடிக்குது சார், வெயில் அடிக்குது சார்.
மேடம் இதெல்லாம் நீங்க
சார், நாங்க வெயில் தானே சார் சொல்லியிருக்கோம்.
சிரபுஞ்சில குளிர் வருது, சிரபுஞ்சில குளிர் தான் வருது, வெயில் அடிக்கல.
சார் நாங்க வெயில் சொல்லியிருக்கோம் சார். நாங்க சொல்லியிருக்கோம் சார், சொல்லியிருக்கோம் சார், சார் சொல்லியிருக்கோம் சார்.
சிரபூஞ்சில மழை பெய்யுதுங்க.
மழை பெய்யுது சார், அங்க வெயிலே இல்ல.
இல்ல
நீங்க யோசிச்சு பாருங்களேன்.
சார். இங்க பாருங்க
சார்,
நார்வேல நடு இரவுல
சார்,
மாறி மாறி கொடுத்துட்டு தானே சார்
சூரியன்
ஒரு நிமிஷம் கேளுங்க சார்.
இருக்கோம். மாறி மாறி மழை வெயில் சார்.
இது மாதிரி நீங்க அப்படி பேச போய் மாத்தி மாத்தி
பொய்யில மாத்தி மாத்தி பேசுறேன்.
ஐயா
மாத்தி மாத்தி பேசாதீங்க,
நான் சொன்னது என்னன்னா, நான்
ஐயா மேடம் சார்,
மாத்தி மாத்தி பேசுறீங்க.
சார் நான் சொன்னது பொதுவா சொன்னது,
உலக
பொதுவா அப்ப பொது
பொதுவா தான் சார் சொல்லியிருக்கேன். மாத்தி மாத்தி சொல்லல.
நான் கேட்டது
இருங்க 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 இருங்க.
ஒவ்வொருத்துக்கும்
என்ன சொன்னீங்க? என்ன சொன்னீங்க? உலக அளவுலன்றீங்க. உள்ளூர்ல நீங்க கட்சி நடத்துறீங்களா, உலக அளவு நடத்துறீங்களா? இது அகில இந்திய ரீதியான கட்சியே முதல்ல கிடையாது, அங்கீகாரம் கிடையாது. இவங்க தேசிய அளவு கட்சியே கிடையாது சார், உலக அளவுல சொல்றாங்க சார். பிரபஞ்சமே இந்த உலகத்துல இருக்க அத்தனை ஜீவராசிக்கும் மழைக்கும் வெயிலுக்கும் காத்துக்கும் இவங்க தான் பொறுப்புனா நாங்க என்ன கான்ட்ராக்ட் எடுத்து வச்சிருக்கோமா? இல்ல லீஸுக்கு விட்டுருக்காங்களா? இல்ல கேளுங்க, நீங்களே சொல்லுங்க சார். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இவங்க தான் மகாபாரத ராமாயணத்தை எழுத்தாங்க, கரெக்டா? கரெக்டா?
மேடம்
அது உலக நியதி சார். இருங்க சார், நீங்க அது உலக நியதி, அது எல்லாருக்குமான ஒன்று, நான் ஏத்துக்குவேன்.
மேடம் மேடம் ஐயா
ஆனா இது எல்லாத்துக்குமான ஒண்ணு நீங்க சொல்லாதீங்க. நீங்க சொல்ல உங்களுக்கு தகுதியே கிடையாதுங்க.
ஐயா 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 ஐயா, ஒரு பெண்மணியை விரல் நீட்டி நீங்க பேசக்கூடாது ஐயா, அது முதல் தப்பு இது.
எந்த அடிப்படையில சொல்றீங்க? உங்களுக்கு அதுக்கான தகுதியே கிடையாது. இதை எங்க வேணாலும் மறுப்பேங்க. சரிங்க, சரி. அவங்க என்ன வேணா பேசலாமா?
ஆமா ஐயா, இல்லைங்க ஐயா.
பெண்மணின்றலாம் என்ன வேணா பேசலாமா? நான் காலில் விழணுமா?
ஐயா ஐயா, கேள்வி நேரம் தப்பு, நீங்க பேசுங்க ஐயா.
இல்ல மன்னிப்பு கேட்கணுமா? பதிலே தப்பா இருக்க,
சார் எங்க பேச விடலையே,
ஐயா பதில் அவங்க ஐயா இப்போ
என்னங்க பேச உள்ள?
பேச
இப்ப அவங்க சொல்ற
ஐயா
விடலையே,
மாதிரி உலகளாவிய மழை காத்து வரது காரணம் இவங்க ஏத்துக்கிறீங்களா?
ஐயா ஐயா
உங்க கட்சி ஏத்துக்குதா?
நான் வரேன் நான் வரேன் நான் வரேன் நான் வரேன்
உங்க கொள்கை ஏத்துக்குதா?
சார், அவங்க
இருங்க,
நான் வரேன்
உலக அளவுன்னு சொல்லலையா சார்?
சொல்லுங்க.
நான் வரேன் நான்
அவங்க உலக அளவுன்னு சொல்லலையா சார்?
உங்க கட்சி சொல்லுதா? என்ன சொல்றாங்க?
இந்த பிரசங்கம் தான் சொன்னாங்க தவிர உலக அளவுன்னு அவங்க சொல்ல வரலையே.
அப்படி பிரபஞ்சம் என்ன சார்? உலகம் சார்
ஐயா
நீங்களா ஒரு இது
பிரபஞ்சம்னா,
ஐயா ஒரு நிமிஷம் ஐயா,
போட்டுக்கிட்டீங்கன்னா எப்படி சார் அது?
பிரபஞ்சம்னா உலகமா இல்லையா?
நீங்க ரெண்டு பேரும் கூட்டணி கட்சியை சார்ந்தவர்களா? இப்ப அவங்களை எப்படி
கூட்டணி எப்படி போறாங்க?
அப்படியெல்லாம் இல்ல சார்.
நீங்க சப்போர்ட் பண்ணலாம்?
அதாவது
மறைமுக கூட்டணி, மறைமுக
ஒரு நியாயத்தை பேசினா கூட்டணியா?
சார்,
இல்ல என்ன மறைமுக
கூட்டணி,
நியாயத்தை யார் வேணா சொல்லலாம் சார்,
கூட்டணி?
கூட்டணி.
நியாயத்தை பேசினா அது ஒரு
கூட்டணிங்கிறது இல்ல சார்.
நியாயமா இருந்தா யார் வேணாலும் பேசலாம்
மறைமுக கூட்டணி நடக்க போகுது.
நானும் கூலா உட்காந்து நான் அமைதியா உட்காந்து ரொம்ப பேசுறேல
இவரே எதிர்கட்சி பேசுறேன்.
மேல்மட்டம் பேசிக்கிட்டு இருக்கு. உங்களுக்கு மறைமுக கூட்டணி நடக்க போகுது, இல்லைன்னு மறுக்க முடியாது
ஐயா சரி.
சார்.
சார். நீங்க சொல்லுங்க. நீங்க
அது எப்படி சார் நீங்க உடனே ஒரு வார்த்தையை எடுத்து கேட்டாக்கா உடனே நீங்க கூட்டணியான்னு கேட்பீங்க?
வரேன்.
ஆமா, உங்க மேல்மட்டம் பேசிட்டு இருக்க,
அது எப்படி சார்?
மூங்கில் முருகன் கொஞ்சம் அமைதியா இருங்க. உங்களுக்கு உண்டான
என்ன சார் அப்புறம் அவர்
அமைதியா இருக்க
கேள்வி நேரத்தை
பேசுறாரு?
சொல்லுங்க.
நீங்க பேசுங்க.
எல்லாரையும் அமைதியா இருக்க
இல்ல சார்,
ஏன்
சொல்லுங்க. நான்
நீங்க சொல்லுங்க
மைக்
அமைதியா தானே இருக்கேன்.
சார்.
ஐயா
இவரை அமைதியா இருக்க சொல்லுங்க, அப்பதான் மத்தவங்க பேச முடியும்.
நான் வந்ததுல இருந்து அமைதியா தானே இருக்கேன்.
எது
இவங்களை அமைதியா இருக்க சொல்லுங்க.
வந்ததுல
பேசினாலும் அது குறுக்கு குறுக்க பேசிட்டே
நான்
இருந்து ஐயா
இருந்தா இவ்வளவு
அமைதியா இருக்கேன்ல, அதே மாதிரி நீங்க இவங்களை
அமைதியாவா இருக்கீங்க?
எமோஷனலா பிபி ஏற போகுது
சார். ஒரு
அமைதியா இருக்க சொல்லுங்க சார்.
சார்,
வார்த்தை பேசினா ஒரு 10 வார்த்தை
இவங்களை
பிபி ஏற போகுது சார்.
பேசலாம் சார்.
அமைதியா இருக்க சொல்லுங்க சார்.
நான் ஒரு வார்த்தை பேசுறேன், 10 வார்த்தை
நீங்க,
ஐயா
பேசுறாரு.
நான் அமைதியா இருக்கேன்.
அமைதியா இருக்கிறது
எங்க சார் அமைதியா இருக்காரு?
நான் கட்சி மேலெடுத்து பேச்ச கேட்டு நான் அமைதியா இருக்கேம்மா.
பிபி ஏறிட போகுது சார்.
ஐயா.
நீங்க தான்
இல்ல
ஐயா புள்ளி விவரத்தோட அவங்க கரெக்டா பேசுறாங்க ஐயா.
பேசிட்டே இருக்கீங்க. யாரு அவங்க? அப்ப நான் பேசலையா?
நீ கத்துற சார்.
அவங்க உலக அரசியலை பத்தி பேசுனா நீங்க கரெக்டா கேட்டீங்க, உள்ளூர் அரசியலை பேசுமா நீங்க, அதை நான் ஏத்துக்கிறேன்.
ஆமா.
இப்போ அடுத்தது நம்ம பேசுவோம். உங்களுக்கு உண்டான கேள்வி நேரத்தப்ப நீங்க பேசுங்க.
நான் ரைட், அது வரைக்கும் நான் வாய் தரல.
ஆமா ஐயா மூங்கில் முருகன் அவர்களை நான் இப்போ உங்க பக்கம் வரேன். ஐயா நீங்க
சொல்லுங்க. ஆனா அவங்க கூட்டணிக்கு வர போறாங்க,
சொல்லுங்க
அது
எழுதி வச்சுக்கோங்க.
கூட்டணி இல்லை சார்.
மறைமுக கூட்டணி சார்.
நீ அது மாட்டுன்னு கத்துனா
சார் நியாயத்தை கேட்டா மறைமுக கூட்டணியா?
ஐயா
அப்ப நீங்க அடிக்க வரும்போது அவங்க பாத்துட்டு இருக்கணுமா?
தலைமையில ஏமா உங்க தலைமை பேசிட்டு இருக்குமா?
சார்.
நீங்க கை வாங்கி அடிக்க வருவீங்க, நீங்க அதட்டி பேசுவீங்க, அவங்களை கேட்க கூடாதா?
உங்க தலைமை பேசிட்டு இருக்கு. உங்க தலைமை பேசிட்டு இருக்கு, இதை மறுக்கவே முடியாது.
இது கூட்டணியா? இதான் மறுக்க முடியாது.
உங்க தலைமை பேசிட்டு இருக்கு.
நீங்க கவனி உட்கார்ந்துருங்க சார்.
மறைமுக கூட்டணி, ஓட்டை சதுரடிக்க செய்கின்ற வேலை இவ சதி வேலை பண்ணிட்டு
நான் ஐயா
நாங்க
இருக்காங்க.
சார் நாங்க அந்த வேலையை செய்யல சார்.
அடிக்கல, நீ தான் அடிக்கிற.
சதி வேலை பண்ணிட்டு இருக்கீங்க.
இவ்வளவு நேரம் சத்தம் போட்டு நீங்க தான் உண்டாக்குறீங்க.
நீங்க தான் சார் ஓட்டை கலைக்க பாக்குறீங்க.
நீ மாட்டு கத்துனா அப்ப நாங்க சும்மா உட்காந்துருக்கோம்.
இவ்வளவு நேரம் நாங்க அதை பண்ணல, நீங்க தான் இப்ப சத்தம் போட்டு எங்களை கூட்டணிக்கு கூட்டணிக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க
ஐயா ஐயா தயவு செஞ்சு இந்த நிகழ்ச்சியோட பேரு வார்த்தை அளந்து பேசு.
ம் ம்
இது ரொம்ப பிரபலமா போயிட்டு இருக்கு, டிஆர்பி நல்லா இருக்கு. வார்த்தையை அளந்து பேசுங்க.
ம்
தயவு செஞ்சு அவங்க உங்களுடைய அவங்க கேள்வி நேரத்தப்ப பேசுங்க.
பேசுறோம். அவர் யாரையுமே பேச
வார்த்தையா அளந்து பேசுங்க.
நீங்க
விடுங்க.
டைட்டிலுக்கு இவங்க பேசுறதுக்கு சம்மதமே இல்லைங்களே.
பேசவே இல்லையா, இரும்பிக்கிட்டு தான் இருக்கீங்க. நீங்க எங்க பேசுறீங்க?
இருமிட்டாங்க.
சார். அவரை விடுங்க சார்.
பாருங்க, நீங்க பேசும்போது நான் இவ்வளவு நேரம் அமைதியா இருந்தாங்க. 3 பேர் தான் மாத்தி மாத்தி பேசியிருந்தாங்க. என் கட்சி சொல்லியிருக்கு, தலைமை ஒருவனை பேச விடு அப்படின்னு இருக்கு.
எங்க பேச விடுறீங்க?
எங்க சார் பேச விட்டீங்க? இவ்வளவு நேரம் நீங்க தான் சார் பேசுறீங்க.
நீங்க எங்க பேச விடுறீங்க? எங்க பேச விடுறீங்க?
பாத்தீங்களா? பாருங்க
வார்த்தையை அளந்து பேசி டைட்டில். ஆனா வார்த்தை நீங்க எங்க அளந்து பேசுறீங்க
நாங்க பேசுறோம், இப்பதான் பேசுறோம்
ஒரு கருத்தை முன்ன வச்சாக்கா அதை தடுத்து பேசுறீங்க
அங்க பாருங்க, நீங்களே பாருங்க சார்.
பாருங்க,
அவங்க அழுகுறாங்க சார், அவங்க அழுகுறாங்க சார்.
யார் இவங்களா?
ஆமா சார்.
இவங்களால நாட்டு மக்கள் அழுகுறாங்க. இவங்க அழுவல, நாட்டு மக்கள் அழுதுகிட்டு இருக்காங்க. இவங்க செய்த செயலுக்காக வருந்தணும், அதுக்காக அழுகுறாங்க. இவங்க சும்மா ஒண்ணு அழுவல,
சார்? நீங்க பேசுற பேச்சுக்காக தான் சார் அழுகுறேன் நானு.
செஞ்ச துரோகத்துக்கு, இந்த நாட்டுக்கு செய்த துரோகத்துக்கு அழுகணும், மக்களுக்காக அழுகணும்.
நாங்க என்ன சார் துரோகம் பண்ணோம்?
நீங்க மக்களை வறுத்து எடுத்ததுக்காக அழுகணும்.
நாங்க எங்க சார் வருத்தம் எடுத்தோம்?
அப்ப ஆமா,
என்ன வருத்தம் எடுத்து மக்கள் என்ன கடலையா என்ன சார் வருத்தம் எடுக்கிறதுக்கு?
மக்களை பத்தி எவ்வளவு கேவலமா பேசுறாங்க. கடலையான்றாங்க, கடலையான்றாங்க.
சார். நீ பேச்சிலே அடிக்கிற சார்.
என்ன பேச்சுற நீங்க?
பேச மாட்டேன், அமைதி அளந்து பேசுன்றீங்க.
அமைதிக்கா
ஏங்க இவங்க
நீங்க ஏன் அளந்து
இருங்க
என்னங்க பேசுறாங்க?
பேசுறீங்களா
இருங்க இருங்க ஐயா ஐயா, இந்த நிகழ்ச்சியோட இறுதி கட்டத்துக்கு நம்ம வந்துட்டோம்.
நான் அமைதியாக கூட தயாருங்க. பேச சொல்லுங்க, பேச சொல்லுங்க, இவங்களை பேச சொல்லுங்க.
ஐயா ஐயா 3 செகண்ட் தான் இருக்கு உங்களோட இறுதி.
3 செகண்ட்ல எப்படிங்க என்ன பேச சொல்றீங்க? 3 செகண்ட்ல நான் 3 செகண்ட்ல பேச முடியும்.
ஐயா? நீங்க இப்படி கூட்டு வந்து எங்களை அழ வைக்கிறதுக்கா? பேசுற பேச்சு எப்படி பேசுறாங்க?
பேசுங்க. இதுல
நாங்க என்ன இப்ப எங்களுடைய கட்சி கொள்கையை பத்தி நான் தெளிவா உங்களிடையே நான் சொல்ல வரேங்க.
பேச முடியும். ஐயா ஐயா உங்களோட நேரம் முடிஞ்சிச்சு மேடம், நீங்க பேசுங்க, நீங்க பேசுங்க.
நீங்க
3 செகண்ட் தான் இருக்கு.
அதாவது வந்து நாங்க என்ன சொல்ல வரோம்னா, இந்த கட்சியில
ஐயா மூங்கில் முருகன் நீங்க பேசுங்க.
ஐயா. நாங்க என்ன சொல்ல வர்றோம்னா, இந்த கட்சியை வந்து
போதுங்க சார், நீங்க பேசுங்க. நீங்க இரும்பி காட்டுவீங்க.
நேர்களே, இவ்வளோ நேரம் நம்ம வந்து இந்த நிகழ்ச்சியை வந்து அமைதி காத்து நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. இதில் யார் வந்து வெற்றி பெறுவான்ட்டு நீங்கள் தான் தீர்மானிக்க போறீங்க. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இன்பக்களில். அரங்கத்திற்கு வந்த அனைவருக்கும் நன்றியும் வாழ்த்துக்களும். டேய், 4 பேச்சாளர்களும் ஒரே கார் தான்டா. சரி, இங்கே தானே. சரி சரி, நீ வைய, நான் பேமெண்ட்லாம் பண்ணிட்டு நான் ஸ்டுடியோக்கு வரேன். வை. அம்மா நீங்கள் வாங்க. சார் வாங்க. இந்தாங்க. இரும்பி இரும்பியே வாங்கிட்டு போகிற பேமெண்ட்டை. ஐயா நீங்கள் வாங்க.
உன் பேமெண்ட் எடுத்துக்கினியா இல்லையா?
மச்சான், நான் எத்துன்னு தானே கொடுப்பேன் எப்பவுமே.
சரி ரைட்டு
சரி, இவங்கள கூட்டின்னு வந்தியா, அவங்களுக்கு வாங்கி கொடு எதுனா. அப்போ தான் அடுத்த
சொல்கிறேன்டா. நான் போகும்போது வண்டியில் போகும்போது பேசி தான் வாங்கி தர முடியும். இன்னைக்கு ஆளே இல்லைன்றதுக்காக கூப்பிட்டு வந்தேன், வேற ஒன்றும் இல்லை.
என்ன மச்சான் அந்த ஆளுக்கு அந்த வயசானவன் இரும்பி இரும்பி இப்போ கேமராமேன் டைரக்டர் நான் என்ன சொல்லுவேன்?
எல்லாமே பேசுனா கிளம்சி ஆகும்டா சொன்னாங்கடா என்கிட்ட. கிளம்சி ஆகும்னு சொன்னதுனால தான் அப்படி வந்து பேசுகிறேன்.
இது மேடம் இவங்க பரவாயில்ல, இவங்களை அடுத்த நிகழ்ச்சி இவங்களை போட்டுக்கோ.
போடலாம்,
அவரும் பரவாயில்ல, அது அவர் இரும்புறவர் ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போ முதல்ல.
காசு கொடு, பேமெண்ட் வாங்கி கொடு.
எப்பா இந்தா முதல்ல நீ இந்தா குடி, ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போ.
ம்
அவருக்கு நான் இன்னொரு வாங்கி கொடுத்துரு, இது நீ வச்சுக்கா.
ம் அவர்கிட்ட வாங்கி தரதுக்கு இது நீ வச்சுக்கோ, நான் அவர்கிட்ட வாங்கிக்கிறேன். என்னம்மா உன்னை எங்கம்மா விட இருடா, ஒரே வண்டியில் எல்லாரையும் அனுப்பிச்சிருக்க, நீ போகிற வழியில உன்னை
அப்ப நான் சரி
சார் போகிற வேலை அங்கே இறக்கிடுங்க சார்.
ட்ராப் பண்ணிடுற.
சார் அங்கே ஒரு பச்சை கடை ஒன்று இருக்கும் சார், அங்கே ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு போகலாம் சார். அதனால நீங்கள் ரொம்ப அதிகமாக பேசிட்டீங்க சார். இப்படியா சார் பேசுவாங்க?
ஏமா உண்மையிலே சொல்கிறேன், இன்னைக்கு உனக்கு தான் நல்ல பேர். பேசுனது வேணா நானா இருக்கலாம், அந்த லேடியை பேசவே உள்ள பாரு, அந்த அம்மா நல்லா பேசியிருப்பாங்க, உனக்கு தான் பேரு. நான் என் பேரு டேமேஜ் பண்ணிக்கிட்டேன். இப்படி தானே இப்போ திட்டினேன்.
கரெக்ட் தான்.
நம்ம என்ன சொல்லுவாங்க, யோ அந்த ஆள் பேச உள்ளையா பேச, நம்ம ஸ்க்ரீனில் வருமா அப்படி பேசணுமா?
அதே அழுதெல்லாம் பயங்கரமா எப்படி?
அதெல்லாம் பெரிய விஷயமா இருக்க.
நமக்குள்ள எப்படினாலும் போய்க்கலாம் சார், ஆனா மக்களுக்கு நம்ம ரீச் ஆகணும்.
ஆமாம்,
அதைத்தான்
மக்களுக்கு இதே மாதிரி தான் நம்ம சண்டை போடுற மாதிரியே இருக்கணும். சரி கிளம்பிட்டா
சண்டை போடணும். சரி மாமா,
சார் நீ எங்க
டைமாச்சே.
இன்னும்
சார் எங்களை பேச விட்டனா?
அது புதுசு அவருக்கு தெரில, விஷயம் தெரில, அதனால தான் பேச வரல அதான் சொன்னேன்.
அண்ணா நீ இருந்தா, நீ சைலண்டா இருந்தா உன்னை கூட்டு வந்து தானே இப்ப பெரிய இப்ப நான் டைரக்டர்கிட்ட என்ன பேச போறேன்னு தெரியல.
புரிஞ்சு இல்லை, அவர்
சைலண்டா இருந்தேன்.
என்ன பண்றது, இரும்பு வந்து
வந்து மூத்த கட்சி கட்சி ஆளுன்னு கீழே போடு, மூத்த கட்சி தலைவர்னு போடு,
ஏ மாமா, என்ன மாமா கட்சி, என்ன கட்சி, கட்சி பேரை சொல்லு.
ஏபிசி ஏதாவது ஒன்று போடா. அதாவது மக்களுக்கு இப்போ 1000 கட்சி இருக்குடா, ஊவாவா ஏ ஓமு ஐ ஓமு அப்படின்னு ஒரு 2 எழுத்து போடு, என்ன கருமன்னே பார்க்க மாட்டாங்க நம்ம ஆளுங்க.
என்ன என்ன நீ பார், நான் 2 நாள்ல கால் பண்றேன்,
சரி
அதுவும் கரெக்டு தான்.
அந்த புத்தி டிவிக்கு வரணும்.
ஆ ரைட் வரேன்.
நீ இந்த அம்மாவை கூட்டு வா,
வாங்க சார்.
ம்
இவங்களை கூட்டு வா, அவரை கூட்டு வா, அவர் நம்ம இப்போ முதல் ஹாஸ்பிட்டல் கூட்டு போ.
சரி ஏறுப்பா, வண்டி ஏறு, அந்த பக்கம் ஏறு.
சரி
சார் வரேன் சார், பார்த்துக்கிறேன்
வா
போலாம், வாங்க போலாம்.
சார்.
வரேன்
ஓகே, நெக்ஸ்ட் டைம்
வா வா.
வரேன், பாய்.
என் நம்பரு இவர்கிட்ட
கூப்பிடுங்க சார்.
நான் கூட்டின்னு வரேன்ல, நான் கூட்டின்னு வர மாட்டேனா?
வாங்காத, நானே
வாங்கிக்கோ.
ஏ ஏ என்ன மச்சான்?
நம்ம நான் நடந்து போகிறேன், நீ வாங்கிக்கோ. என்னடா நல்லா பேசினுக்க, திடீர்னு நம்பர் கேட்குற?
ஐயோ மாமா, என்ன மாமா கோச்சிக்கிற? அதான் அவங்க முன்னாடி ஏன் மாமா கோச்சிக்கிற? வா நைட்டு இது பார், அந்த ஹோட்டலாண்ட வந்துரு.
போம்மா, வரேன் வரேன் வரேன்.
சரி சார், போலாம், வாங்க போலாம் போலாம்.
போகலாம் போ.
ஏறுங்க சார், ஏறுங்க.
ஏறுங்க ஏறுங்க.
நீங்கள் ஃபர்ஸ்ட் ஏறுங்க.
நம்ம ஒரு இடம் போலாமா?
உக்காருப்பா, டைம் ஆச்சு.
ஆ.
நீ இது மேலே உக்காந்துங்கம்மா.
ஆ சரி சார். நான் அந்த வந்துடுறேன் சார். Okay sir.
இன்னைக்குள்ள உட்காந்துருவியாமா?
பாத்துமா.